வணக்கம் நண்பர்களே, ஊருக்கு போயிருந்தோமா. சுண்டக்காய் செடியை பார்த்த உடனே ஓடி போய் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் தெரியுமா? இதை சாப்பிட்டோன்னா நமக்கு பிளட் இல்லைங்கிற ப்ராப்ளம் வராது. ஹெச்பி இல்லை ஹெச்பி இல்லைன்னு அயன் டேப்லெட் எவ்வளோ தான் சாப்பிட, வருஷ கணக்காக சாப்பிட்டாலும் ஏற மாட்டேங்குதா? கவலையை விடுங்க, இந்த மாதிரி ஒரு திருப்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரத்தில் 2 நாள் சேர்த்துக்கோங்க. இதில் கசப்பு ஒன்றுமே இருக்காது. இந்த சுண்டக்காய் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிதுன்னா அதை வாங்கி வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு தட்டு தட்டிக்கோங்க. நான் குழந்தைங்க கையில் கொடுத்து தட்டினதுனால அவங்க நல்லாவே தட்டி எடுத்துட்டாங்க. லைட்டாக தட்டினா போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுட்டு வெயிலில் தூக்கி காய போட்டுடுங்க. ஒரு 4 நாள் போட்டு எடுத்து வச்சுட்டு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இதில் வத்த குழம்பு செஞ்சுக்கலாம். நம்ம அப்பளம் பொரித்து சாப்பிட்ற மாதிரி இதையும் பொரித்து கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு வச்சு யூஸ் பண்ணுவீங்கன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.